வணக்கம் நேயர்களே, நமது மார்னிங் ஸ்டார் யூடியூப் சேனலில் நாம் ஒரு நிகழ்ச்சியை தொடங்குகிறோம். சமூக ஆர்வலர் திருமிகு மார்ட்டின் கிளன்சி அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அரசியல் சூழல்களை அவரோடு நாம் பேசுவோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்கி நடத்தி கொண்டிருக்கிறார். அதில் பல்வேறு பிரச்சனைகள்லாம் நடக்குது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து சொல்கிறாங்க. அவர் செய்தது சரின்னு சிலர் சொல்கிறாங்க.
ம்.
அவருக்கும் அதுக்கும் தொடர்பு இல்லை, அந்த பலிக்கும் அவருக்கும் தொடர்பு இல்லைன்றாங்க. அரசு தான் அப்படின்றாங்க. அரசு சார்பில் அவங்க தான் காரணன்றாங்க.
ம்.
உங்களுடைய பார்வை எப்படி?
இல்லை, இது அரசுக்கும் அந்த நிகழ்ச்சிக்கும் சம்பந்தம் கிடையாது. அவருக்கும் இந்த தமிழக அரசுக்கும் அல்லது முதல்வருக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. ஏன்னா திமுகன்றது ஒரு அரசியல் கட்சி, அது வேறு. இவர் தவெக அப்படின்றது வந்து இது வேறு. ஆக்சுவலாக
ஒரு இடத்தில் கூட்டம் கொடுக்கிறார்கள், அதிகமான கூட்டம் வருகிறதுன்னா அந்த கூட்டத்தை பாதுகாப்பது அரசின் கடமைன்னு சொல்லலாம்.
இல்லை, அரசின் கடமைன்னு எல்லா பழியும் கொண்டு போய் அரசின் மீது வைக்கிறது தவறான ஒரு விஷயம். ஆக்சுவலாக கொடுக்குற எண்ணிக்கை ஒரு அளவாக இருக்குது, வந்த கூட்டம் பார்த்திங்கன்னா பயங்கர வித்தியாசமாக இருக்குது ஆக்சுவலாக.
இப்படிப்பட்ட சூழலில் இந்த நிகழ்வு பற்றி உங்கள் கருத்து என்ன? அவரை கைது செய்யணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது விஜயை வந்து கைது செய்தால் தமிழகம் எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்கள்.
ம்
சும்மா இருக்கிற தேன்கூட்டை இன்னும் கொஞ்சம் கிளறி விட்டா மாதிரி, ஏற்கனவே கிளறிட்டாங்க.
ம்
அது பெருசாக வேறு விதமாலாம் நிறைய இழப்புகள், நிறைய கலவரங்களுக்கு ஒரு காரணமாகிவிடும். எனவே இந்த நிலையிலே இன்று வரை முதல்வர் எடுத்திருக்கின்ற சரியான ஒரு முடிவுகள், கைது செய்யாது இருப்பது சரியான ஒரு முடிவுகள்.
ம் ம்
அது வேறு எதுவும் கருத்து இல்லை, நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா கோர்ட்டு வந்து பஸ்ஸில் இருக்கிற சிசிடிவி கேமராவை சீஸ் பண்ணுங்க, ஏன் சீஸ் பண்ணலன்னு சொல்கிற அதிகாரம் கோர்ட்டுக்கு.
பேருந்தையே சீஸ் பண்ணுங்கன்றாங்க.
ஓகே, இருக்கட்டும்.
ம்
அவ்வளோ சொல்கிறவங்களுக்கு விஜயை வந்து கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகிருக்கும்?
ம் ஆனால் அது தொடர்பாக மற்ற கட்சிகள்லாம் நிறைய பொதுநலன் வழக்கு மாதிரி நிறையா அவர் மேலே வழக்கெல்லாம் போடுறாங்களே.
பொது நலன் வழக்கு யார் ஒன்றா போடலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. பட் அது எல்லாத்துக்கும் எவிடன்ஸ் இருக்கணும்.
பாதிக்கப்பட்டவர்கள் போட்டால் தான் கைது பண்ணணுன்ற
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. அந்த குடும்பத்துலேருந்து யாருமே வந்து விஜய் மேலே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலைங்களே இது வரைக்கும். அப்போ தானே A1ல் வரும் அது ஆக்சுவலாக.
இல்லை. இப்போ அந்த அப்படி கம்ப்ளைண்ட் பண்ணால் அவர் கொடுக்குற 20 லட்சம் போயிடுமேன்னு நினைக்கிறாங்களா?
இல்லை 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 இல்லை, அது ஒன்ஸு ப்ராமிஸ் பண்ணது ப்ராமிஸ் பண்ணது தான். ரெண்டாவது, ஏன் வெளியே வரல அவர்? ஏன் எந்த ஒரு மக்கள் அனுதாபம் படுற அளவுக்கு ஒரு அறிக்கை எதுவும் விடலை? அந்த ஒரு கேள்வி கேட்கலாம்.
அது பெரிய எனக்கு மனதை வலிக்க செய்கிறது அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
ஆமாம், சொல்லியிருக்காரு. ஆமாம் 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 ஆமாம். இல்லை, அதை வந்து சீமான்லாம் ஒரு பெரிய கமெண்ட் மாதிரி அடிச்சிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
இப்போ நீங்கள் பேசும்போதே எனக்கு முதலமைச்சர் செய்வது சரின்னு சொல்கிறீங்க, அதாவது கைது பண்ணாமல் இருக்கிற சரின்னு சொல்கிறீங்க. அதே நேரத்தில் விஜய் பண்ணதும் சரின்ற மாதிரி உங்களுடைய பேச்சு தெரியுது. எது ஏதாவது ஒன்று தானே சரியாக இருக்கணும்.
இல்லை, விஜய் வந்து இறங்கி வந்து யாராவது பிடிச்சி தள்ளி போட்டார் அப்படின்றதுக்கு உங்களுக்கு ஆதாரம் இருக்கா?
இல்லை, இவர் ஒரு காரணம் அப்படின்றது இருக்குல்ல. இப்போ இந்த கூட்டம் நடைபெறாதிருந்தால் இந்த நிகழ்வு நடந்திருக்காது.
ஏன் ரோட்டில் போகும்போது கூட ஆக்சிடென்ட் ஆகி நிறைய பேர் சாகுறாங்க. ஒரே காரில் போனால் 7 பேர் 8 பேர் சாகுறாங்களே. சபரிமலைக்கு போகிறவங்களே பஸ்ஸில் போய் கவுந்து எவ்வளோ பேர் செத்து போனாங்களே நிறைய பேர். அந்த மாதிரிலாம் ஒரு மனிதனுடைய சாவுக்கு வந்து மரணம் எப்படி வரும்ன்றது நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. ஆக்சுவலாக இந்த கூட்டம் நடந்ததற்கு அங்கே ஒரு காரணம், மரணத்திற்கு ஒரு காரணங்கள் நம்மளுக்கு அடையாளம் ஆயிடுச்சு, அவ்வளோதான். இதில் வந்து விஜய் வந்து அந்த ஜனத்தின் மீது ஆவேசத்தினால் எகிரி குச்சார், அதனால் விஜயை தொடுறதுக்காக விஜய் பக்கத்து இன்னும் நெருக்கமானவங்கெல்லாம் வந்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் மோதி வந்தாங்க அப்படின்னு ஒரு ஆதாரங்கள் எதுவும் கிடையாது. இல்லை, அவர் மேலே நின்று ஒரு 3 நிமிஷம் பேசணும்னு முயற்சி பண்ணார். அந்த 3 நிமிஷம் பேசிட்டு போயிட்டார், அவ்வளோதான். இதுக்கு நடுவில் என்னுடைய ஒரு பெரிய கேள்வி இருக்குது. என்னன்னாக்கா, ஸ்லிப்பர் தூக்கி அடித்தாங்க இல்லைங்களா, அது வந்து ஒரு பெட்ரோல் பம்பாக இருந்தால் என்ன நடந்திருக்கும் ஆக்சுவலாக?
அப்போ அது வந்து காவல்துறையின் கையாலாகாதத்தனம்
இல்லை இல்லை இல்லை, நம்ம வந்து இவரையும் குற்றப்படுத்த முடியாது, அவங்களையும் குற்றப்படுத்த முடியாது.
அப்படின்னு சொல்லலாம்.
ஆக்சுவலாக போலீஸுன்றது ஓரளவுக்கு தான் மனிதர்களுக்கு பாதுகாவலை தர முடியும். மனிதர்களை கட்டுப்படுத்துவதும் ஓரளவுக்கு தான். அதுக்கு மேலே போலீஸுக்கு வந்து மேலதிகாரிகளுடைய கட்டளை கொடுத்தால்தான் பல காரியங்களை செய்ய முடியும்.
இப்போ விபத்துகள் எப்போ வேண்டுமானாலும் நடக்கலாம், அதன் மூலமாக பலர் பலியாகலாம்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
ஆனால் இவர் வந்து குறிப்பிட்ட நேரத்துக்கு வந்திருந்தால் அந்த விபத்து நடந்திருக்காது, அந்த நெரிசல் ஏற்பட்டிருக்காது அப்படின்ற ஒரு வாதம் இருக்கு.
இல்லை இல்லை, நிறைய அரசியல் கூட்டங்கள்லாம் பல ஆண்டுகளாக செய்திகளை நான் பார்த்துட்டு வரோம். ஒரு சில தலைவர்கள் சரியான நேரத்திற்கு முன்னதாகவே கூட வந்து விடுவார்கள், அல்லது சரியான நேரத்துக்கு வருவார்கள். அது அவர்களுடைய சாமர்த்தியம், அவருடைய பண்புகள். இங்கே பண்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. கிளம்புற நேரத்தில் அவருக்கு ஹெல்த்தில் என்ன பிரச்சனையா என்னவோ, கிளம்புற நேரத்தில் செக்யூரிட்டி இன்னும் கொஞ்சம் லேட்டாக கிளம்புங்க, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஏதாவது செக்யூரிட்டி அலர்ட் ஏதாவது கொடுத்துருக்கலாம். அதனால் அவர் வேணுன்ட்டு லேட்டாக வந்தார், மக்களை காக்க வச்சார் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து
இல்லை, அப்படி இருந்தால் அந்த தகவலை சொல்லலாமே.
இல்லை, அது எல்லாருக்கும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இப்போது ஒரு தலைவருக்கு திடீர்னு வாந்தி பேதி வந்துடுச்சு,
ஒரு தலைவர் வெளிப்படையாக சொல்லக்கூடாதுன்னு என்ன, அப்படி என்ன?
வெளிப்படையாக சொல்ல முடியாத சில ரகசியங்கள் காக்கப்பட வேண்டியது அவசியம். ஏன்னா ஹெல்த் இஷ்யூ வந்து வெளியே சொன்னால் அது ஒரு பெரிய வீக் பாயிண்ட் மாதிரி எடுத்துகிட்டு அதுக்கு ஒரு பிரச்சாரம் பண்ணுவாங்க, அதுக்கு ஒரு பரிகாசம் பண்ணுவாங்க, அதுக்கு ஒரு கேலி கூத்து பண்ணுவாங்க. அதில் பர்சனல் இஷ்யூலாம் வந்து வெளியே சொல்லணுன்றது, இப்போ தலைவருக்கு வந்து திடீர்னு தலை சுற்றல் வந்தது, வாந்தி வர மாதிரி இருந்தது, ஒரு மயக்கமாக இருந்தது, திடீர்னு ஒரு வேர்த்துச்சு அப்படின்றது வந்து தனக்கு சிம்பத்தி கிரியேட் பண்ணுற மாதிரி ஆகிடும்ல. அதுலேயும் அவங்க கான்ஷியஸாக இருப்பாங்க. தலைவர்களுடைய பர்சனலில் வந்து எல்லா விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறது தவறு ஆக்சுவலாக. அதை தலைவர்கள் வந்து வெளியே சொல்ல மாட்டாங்க ஆக்சுவலாக. அது பர்சனல் செக்யூரிட்டி பிரச்சனையாக கூட இருக்கலாம் ஆக்சுவலாக.
இப்போ இந்த ஒரு துன்ப நிகழ்வின் அடிப்படையில் நிறைய பேர் நிறைய பேசுகிறாங்க. அது சமூக வலைதளங்களில் நிறைய பேச்சுக்கள் அடிபடுகிறது. இந்த கூடிய மக்கள் ஒரு மூன்றாம் தர மக்கள், சரியான நாகரிகமற்றவர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி கூட போட்டிருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்து?
எந்த கட்சியில் தேர்ட் கிரேட் பீப்புள் இல்லை? எல்லா கட்சியிலையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அது ஆலயங்களாக இருக்கட்டும், கிறிஸ்துவ ஆலயங்களாக இருக்கட்டும், மசூதியாக இருக்கட்டும், திருவிழாக்களாக இருக்கட்டும், கொண்டாட்டங்களாக இருக்கட்டும், எல்லா தரத்து மக்களும் கலந்து கொள்வதற்கு பேர் தான் கூட்டம். இதை பேசுனது வந்து ரொம்ப ஒரு அசிங்கமான ஒரு மனிதர் அவர் ஆக்சுவலாக. ஒரு வாலிப பிள்ளைகளை அங்கே வந்தவங்க எல்லோரும் படிக்காதவங்களா? இப்போ படிக்காதவங்களாம் என்ன சொல்கிறீங்க நீங்கள்? தேர்ட் கிரேட் பீப்புளுன்றீங்க. தேர்ட் கிரேட் பீப்புள் இல்லை அப்படின்னு சொன்னாக்கா ஒரு நாடே கிடையாது. ஏ கிரேட் பீப்புளை வச்சுன்னு ஒரு நாட்டை நடத்துவீங்களா? ஒரு அரசியல் கட்சி நடத்துவீங்களா? இல்லை பி கிரேட் பீப்புளை வச்சுக்கினே நீங்கள் ஒரு அரசியல் கட்சி நடத்துவீங்களா? இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ணுவீங்களா? தேர்ட் கிரேட்னா உங்களுக்கு நான் அவ்வளோ கேவலமா? தேர்ட் கிரேட் பீப்புளும் மனிதர்கள். யோசித்து பேசுங்க. விஜயனுடைய கூட்டத்தை வந்து நீங்கள் குறைச்சி மதிப்பிடுறது வந்து இன்றைக்கு இந்தியாவே வேந்து பார்க்கின்ற அளவிற்கு அவருக்கு அவ்வளவு அரசியல் செல்வாக்கு வளர்ந்து விட்டது. அதற்காக 20 ஆண்டுகள் உழைத்தார் அப்படி என்று பெயர் கிடையாது. குறுகிய காலத்திலே பெரிய செல்வாக்கை பெற்றிருக்கிறார். அதனால் பரிகாசங்கள், எரிச்சல்கள், கோபங்களினால் வருகின்ற வார்த்தைகள் தேர்ட் கிரேட் பீப்புள் என்று சொல்லியிருக்கிறீர்கள். அது மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு வார்த்தை.
மனநல மருத்துவர் ஷாலினி அவர்கள் விஜய்க்கு ஆதரவாக பேசியதை போல் நிறைய செய்திகள்லாம் வந்தது. அதை எதிர்த்து அவங்க வந்து உலக ஞானியா அப்படின்னு கேட்டு ஒருத்தர் பதிவு போட்டிருக்கார். இதை பற்றி உங்கள் கருத்து?
இல்லை, அவங்க ஒரு சைக்காட்ரிக் ஸ்பெஷலிஸ்ட்டு, ஷீஸ் டாக்டர் இல்லைங்களா? அவங்க பெண்ணுன்றதுனால ஒரு அரசியல் கருத்தை, ஒரு சமுதாயத்தில் நடந்த ஒரு துயர சம்பவத்திற்கு கருத்து தெரிவிக்கக்கூடாதா? அவர்கள் விஜய்க்கு ஆதரவாக தான் பேசியிருக்காங்க, என்ன தப்பு? இப்போ நான் கூட தான் விஜய்க்கு ஆதரவாக தான் பேசுவேன், அதில் என்ன தப்பு இருக்குது? நான் யாருக்கு ஆதரவானா பேசுவேன், அது என்னுடைய உரிமை.
அதை போலவே டாக்டர் ஷாலினியுடைய உரிமை, அவங்க யாருக்கு ஆதரவானாலும் தன்னுடைய கருத்துக்களை தெரியப்படுத்தலாம், அதில் ஒன்றும் தவறு கிடையாது.
இப்போ அதே நேரத்தில் யாருக்கு ஆதரவாகவும் பேசலாம், அந்த ஆதரவை எதிர்த்தும் பேசலாம்ல, அதுவும் உரிமை தானே? அதுதானே அவர் சொல்லி பேசியிருக்கார்.
இல்லை, சரியான உங்களுக்கு ஆதாரங்கள் இருந்தால் எதிர்த்து பேசலாம். ஆதாரங்கள் இல்லாமல் ஒருவரை குற்றப்படுத்த வேண்டும், அவர் பெண் என்பதனால் கருத்து தெரிவிக்கக்கூடாது என்று சட்டம் இருக்கிறதா? என்னுடைய கேள்வி. பெண் என்றால் நீங்கள் பரிகாசம் பண்ணுவீர்களா?
அவர் அதை குறிப்பிடலையே, இவர் பெண் இவர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லலையே.
இல்லை இல்லை, அவங்க ஷாலினின்றவங்க யார்? ஆம்பளையா?
இங்கே ஆண் பெண்றது எல்லாம் சமமாக தானே இருக்குது.
அதுதான் சொல்கிறேன் ஐயா. நான் ஒரு யூடியூப்பில் வந்து ஒருத்தர் பேசுகிறாரு, அவங்க உலகம் அறிந்த ஞானி, அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுவாங்க அவங்கன்னு கமெண்ட் அடிக்கிறார் அவர். என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னாக்கா, அவங்க உலகம் அறிந்தவர் தான், நன்றாக படித்தவர், அனுபவம் இருக்கிறது, பல நிகழ்ச்சிகளிலே அவர் பேசியிருக்கிறார்கள், பல தலைவர்களை குறித்து பேசியிருக்கிறார்கள், மதங்களை குறித்து பேசியிருக்கிறார்கள், சரித்திரங்களை குறித்து பேசியிருக்கிறார்கள், விஞ்ஞானத்தை குறித்து பேசியிருக்கிறார்கள், அறிவியலை குறித்து பேசியிருக்கிறார்கள், ஒரு நபர் மனிதர்களை குறித்து பேசியிருக்கிறார்கள், மனிதனுடைய மனநிலைகளை குறித்து பேசியிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு அவருக்கு பல விஷயங்கள் தெரியும். அவர் அறிவு வளர்ந்தவர், அனுபவம் நிறைந்தவர். என்னுடைய கேள்வி என்னவென்று சொன்னால், விஜய்க்கு ஆதரவாக பேசினதினால் நீங்கள் அவரை பரிகாசம் பண்ணுகிறீர்கள். அவர் ஒன்றும் உங்களை யாரும் பட்டம் கேட்கலையே, எனக்கு உலக அளவில் ஞானம் இருக்குது, எனக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுங்கன்னு கேட்டாங்களா என்ன? எதுக்கு அந்த வார்த்தைலாம் பேசுகிறீங்க நீங்கள்? இப்படி தான் போவோம். அது அவங்க பெண் என்பதனால் நீங்கள் இழிவுபடுத்துகிறீர்களா என்பது தான் என்னுடைய கேள்வி.
இப்போ அந்த நீங்கள் படித்து பார்த்துருப்பீங்க, அவருக்கு எதிரான, அதாவது அவர் சொல்வது சரியல்ல அப்படின்னு ஏதாவது நீங்கள் பதிவு போட்டிங்களா?
இதுதான் இதோ பதிவு போடுறேன்னு. அவர் எனக்கு விரோதி அல்ல, நண்பரும் கிடையாது. பொதுவாக பொது வெளியிலே பேசும் பொழுது
இல்லை, இப்படி பேசும்போது அது நேரடியாக சென்றடையாது. அவங்களோட அந்த லிங்க்லேயே அதை பண்ணணும்னு சொன்னால் உடனே அவங்களுக்கு சென்றடையும்ல.
பார்க்கட்டும், நான் யூடியூப்பில் தானே போட போகிறேன். நம்ம யாரையும் குறிப்பிட்ட ஒரு இது பேசலையே, யாரையும் பரியாசம் பண்ணாதீங்கன்ற நான். யாருடைய கருத்துக்கும் நீங்கள் வந்து கேலி கிண்டல் பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன் நான். ஆக்சுவலாக அது ஆண்களுடைய கருத்தாக இருந்தாலும் பெண்களுடைய கருத்தாக இருந்தாலும் யாருமே வந்து விஷயம் தெரியாமல் வந்து பப்ளிக்கில் பேச மாட்டாங்க. பப்ளிக்கில் பேசுகிறவங்களாண்ட கொஞ்சம் சரக்கு இருக்கும் சார் கொஞ்சம். இப்போ நான் வந்திருக்கேன்னா, நான் வந்து ஒரு சோஷியல் ஒர்க்கர், ஒரு NGO plus சர்ச்சில் ஒரு பாஸ்டர். எனக்கு சமுதாய அனுபவமும் உண்டு, சபைக்கான அனுபவங்களும் உண்டு. அதனால் எனக்கு ஒரு ஆப்ஷன் இல்லைன்னா இன்னொரு ஆப்ஷன் எனக்கு இருக்குது ஆக்சுவலாக. அதே மாதிரி அவங்கள ஒரு டாக்டர், அவங்க இதில் வந்து பப்ளிக்கில் வந்து ஃப்ரீ கவுன்சிலிங் கொடுக்கறது, ஃப்ரீ கன்சல்டிங் பண்ணுறது அவங்களுடைய உரிமை. அது அனுபவம் இருக்குது, திறமை இருக்குது, அவங்க வந்து பேசுகிறாங்க. எனக்கு அனுபவம் இருக்குது, திறமை இருக்குது, கொஞ்சம் விஷயம் தெரியும், அதனால் நான் பேசுகிறேன். சில தெரிந்திருந்தும் நிறைய அனுபவங்கள் இருந்தும் பேசுவதுக்கு பயப்படுவாங்க. பொது வெளியில் சமுதாய கருத்துக்களை வந்து எதிர்ப்பதற்கும் அல்லது சாதகமாக பேசுவதற்கும் பயம் இருப்பதனால் அநேகர் பேசுவதற்கு பயப்படுகிறார்கள்.